வணக்கம். நம்மள யாராவது பாராட்டினாங்க அப்படின்னா நம்ம உடனே ரொம்ப சந்தோஷப்படுவோம். நிறைய பட்டாம்பூச்சிகள் மனசுக்குள்ள பறக்கும். அன்றைய நாளே ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இருக்கும் நமக்கு. அதுவே நம்மள யாராவது கடுமையா விமர்சனம் பண்ணிட்டாங்க, நம்மளோட குறைகளை சுட்டி காமிச்சாங்க அப்படின்னா நம்மள வெகு சிலர் செல்ஃப் ரியலைசேஷனும் இல்லாம லேட் ரியலைசேஷனும் இல்லாம உடனே கோவப்படுவோம். ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், பாராட்டுகள் நம்மை வாழ வைக்கும், ஆனால் விமர்சனங்கள் மட்டுமே நம்மை வளரச் செய்யும். சரி, இன்னைக்கு கதைக்கு வருவோம். பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வர் இந்நினை வகற்றாதீர் என்று நம்ம தேசத்தோட பெருமையை நம்மளே பாடிக்கிட்டு எதிர்வரும் சுதந்திர தினத்தினை விடுதலை தினமாக அல்ல விடுமுறை தினமாக கொண்டாட காத்திருக்கும் என் எதிர்கால தலைமுறைகளே, யாராலும் சுட்டிக்காட்டப்படாத நம் தேசத்தின் நிலையினை ஒரு ஜப்பான் நாட்டை சேர்ந்த நபர் உரக்க சொல்லியிருக்கிறார். அதை நான் கூறுகிறேன், சற்று கேளுங்கள். ஜப்பான் இரு மாபெரும் அணுசக்தியினால் சிதறுண்டு சிதிலமடைந்த நாடு. அவ்வளவுதான் ஜப்பான் சாம்பலுக்குள் சருகாகி போனது என்று உலக நாடுகள் நினைத்து கொண்டிருந்த வேளையில் சாம்பலிலிருந்து மீண்டு வந்த பீனிக்ஸ் பறவை போல தன்னம்பிக்கை, கண்ணியம், ஒழுக்கம், தொழில்நுட்ப வளர்ச்சி, சுயமரியாதை என மீண்டு எழுந்து நின்ற நாடு ஜப்பான். அப்படிப்பட்ட ஜப்பான் நாட்டுல நம்ம இந்தியர் ஒருவர் ஒரு வருஷத்துக்கும் மேல அங்க இருந்திருக்கார். அங்க இருக்க ஜாப்பனீஸ் பீப்புள் எல்லாருமே அவர்கிட்ட அன்பா, அனுசரணையா, ஹெல்ப்ஃபுல்லா நடந்துக்கிறாங்க. எல்லாமே ஓகே தான். ஆனா அவருக்கு ஒரே ஒரு சின்ன வருத்தம் மனசுல என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய ஒரு ஜாப்பனீஸ் நபர் கூட அவர்களுடைய இல்ல விழாக்களுக்கோ இல்லைன்னா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு வீட்டுக்கு டீ குடிக்க வாங்க அப்படின்னும் இந்த கடந்த ஒரு வருடத்துல இவரை யாருமே அங்க இன்வைட் பண்ணது கிடையாது. இவருக்கு என்ன ஒரு குழப்பம் அப்படின்னா, இவங்க நம்ம கிட்ட இருந்து ஒதுங்கி இருக்காங்களா இல்ல இந்தியரா நம்மள ஒதுக்கி வைக்கிறாங்களா அப்படின்ற குழப்பமும் கவலையும் இவர்கிட்ட இருந்துகிட்டே இருக்கு. ஒரு கட்டத்துல தன்னுடைய ஜப்பானிய நண்பர், நெருங்கின நண்பர் ஒருத்தர்கிட்ட இதை கேட்டுறார், என்ன காரணம் இப்படி இருக்க அப்படின்னு. ஒரு நீண்ட மௌனத்திற்கு பிறகு அந்த நபர் பேச தொடங்குறார். சில வார்த்தைகள் நம் காதுகள் வரை மட்டுமே செல்லும், இன்னும் சில வார்த்தைகள் நம் மனதினை தொடும், வெகு சில வார்த்தைகள் மட்டுமே நம் மனசாட்சியினை உலுக்கி எடுக்கும். அப்படிப்பட்ட வார்த்தைகள் தான் அவர் பேசியது. ஜப்பானில் எங்களுடைய பாடத்திட்டத்தில் இந்திய வரலாற்றினை பற்றி எங்களுக்கு கற்பித்திருக்கிறார்கள். அது உங்களை பார்த்து மெய் சிலிர்த்து போவதற்காக அல்ல, இந்தியர்களிடம் எப்பொழுதும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காக அப்படின்னு அந்த ஜப்பானிய நண்பர் சொல்றார். அதற்கு இந்தியர் எச்சரிக்கையாகவா, எதற்காக அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதற்கு அவர் கேள்வி கேட்கிறார் திரும்ப இந்தியரை பார்த்து, உங்களுடைய இந்திய நாடு எத்தனை ஆண்டுகளா பிரிட்டிஷ் கிட்ட அடிமையா இருந்தது அப்படின்னு. அதுக்கு இந்தியர் சொல்றாரு, சுமார் 200 ஆண்டுகளுக்கு மேல் இருக்கும் அப்படின்னு.
அப்போ அந்த பிரிட்டிஷ் படை வீரர்களோட எண்ணிக்கை எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிறார். உடனே இந்தியர் சொல்றாரு, ஒரு 10,000த்துல இருந்து 20,000 வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிறார். அப்போ உங்களுடைய இந்திய மக்கள் தொகை என்னன்னு கேக்குறாரு. என்ன ஒரு 30 கோடிக்கு மேல் இருக்கும் அப்படின்னு நம்மளுடைய இந்தியர் சொல்றார். உடனே அந்த ஜப்பானிய நபர் கேக்குறாரு, ஆக 20,000 படை வீரர்கள் மட்டுமே கொண்ட பிரிட்டிஷ் 30 கோடிக்கும் அதிகமான மக்களை கொண்ட தேசத்தினை அடிமையாக்குது, அப்படித்தானே உங்கள் வரலாறு அப்படிங்கிறார். அதோட மட்டும் இல்லாம வாணிபம் செய்ய மட்டுமே வந்த பிரிட்டிஷ் மக்கள் இந்திய மக்களிடம் ஒற்றுமையும் நாட்டுப்பற்றும் இல்லை என்பதை தெரிந்து கொண்டு அவர் படை வீரர்கள் 10,000 பேரை வரவழைத்து வேலை வாய்ப்பு கொடுப்பது போல் இந்திய இளைஞர்களையே பிரிட்டிஷ் படைக்காக தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றார். இன்னும் கூடுதல் தகவல் சொல்றார். என்னன்னா, ஜாலியன் வாலாபாக் படுகொலையில் இந்திய வீரர்களை வைத்தே போராளிகளை சுட உத்தரவு போட்டார் ஜெனரல் டயர். ஆக சுதந்திரத்திற்காக போராடியவர்களை கொன்று குவித்தது பிரிட்டிஷ் அல்ல, உங்களுடைய இந்தியர்கள்தான். ஏன் அந்த பிரிட்டிஷ் ஆர்மியில இருந்த இந்திய வீரர்கள் நினைச்சிருந்தா அன்அனௌன்ஸ்டா ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்து தன் இனத்தை தன்னையே கொல்ல சொல்ற ஜெனரல் டயரை ஷூட் பண்ணி இருக்கலாமே, ஏன் பண்ணல? காரணம், இந்தியர்கள் வாங்கும் சம்பளத்திற்கும் கிடைக்கின்ற இலவசத்திற்கும் தம் உடல் உழைப்பை மட்டும் அடிமைப்படுத்தவில்லை, தம் மனசாட்சியையும் சேர்த்து அடிமைப்படுத்திவிட்டனர். இவ்வளவு ஏன், மத்திய ஆசியாவில் பொற்கால ஆட்சி செய்த சில முகலாய பேரரசர்களுக்கு பின் வந்த சிலர் கொடுங்கோல் ஆட்சியினை கையில் எடுத்தனர். அவர்களை ஏன் உங்கள் மக்கள் எதிர்க்கவில்லை? இந்தியரிடம் பதிலில்லை. ஜப்பானியர் தொடர்ந்தார். இவ்வளவு ஏன், ஒரே ஒரு நோன்பால் பேரரசையே அசைத்து பார்த்தவர் காந்தியடிகள். தன் தேச போராளி பகத்சிங் தூக்கிலிடப்படும் போது காந்தியடிகள் மௌனம் காத்தது ஏன்? இந்தியரிடம் பதிலில்லை. பிரிட்டிஷ் படைகள் ஹாங்காங், சிங்கப்பூர் இன்னும் பல நாடுகளுக்கு சென்றுள்ளன. ஆனால் ஒருவர் கூட அவர் படையில் சேரவில்லை, இந்தியர்களை தவிர. இதனால்தான் நாங்கள் இந்தியர்களிடமிருந்து தூரத்தில் இருக்கச் சொல்லி கற்பிக்கப்பட்டோம். உங்களுக்கு வெளிநாட்டு எதிரிகள் தேவையில்லை, உங்களுக்குள்ளேயே துரோகம் செய்பவர்கள் இருக்கிறார்கள். அதிகாரத்திற்காக, பதவிக்காக, பணத்திற்காக, சொந்த நலனுக்காக. எந்த நாட்டு மக்களும் அவர்தம் சொந்த நாட்டிற்கு எதிராக ஆயுதம் ஏந்த மாட்டார்கள். ஆனால் இந்தியர்கள் நீங்கள், உங்கள் குறுநில மன்னர்கள் எதிரியுடன் கைகோர்த்தீர்கள், அவர்களை சேவித்தீர்கள், அவர்களை மகிழ்விக்க உங்கள் இனத்தையே காட்டிக் கொடுத்தீர்கள். இன்னும் கூட நீங்கள் மாறவில்லை. இலவசம், லஞ்சம், பதவி இவற்றிற்கெல்லாம் உங்கள் வாக்கு, மனசாட்சி, குரல் என அனைத்தையும் விற்றுவிட்டீர்கள். அதனால்தான் நாங்கள் இந்தியர்களிடம் நெருங்குவதில்லை என்று தனது உரையை முடிக்கிறார் ஜப்பானிய நண்பர்.
வியர்க்க விறுவிறுக்க பதட்டத்துடன் தலைகுனிந்து மௌனம் காத்தார் இந்தியர். இது போற போக்குல செவி வழி கேட்ட கதை கிடையாது. மேஜர் ராகேஷ் சர்மா அப்படிங்கிற கார்கில் வீரர் பகிர்ந்த உண்மையான சம்பவம் இது. சரி, அந்த காலத்துல மக்களுக்கு சரிவர கல்வியறிவு கிடையாது, கிடைக்கல, வெளியுலக அனுபவம் தெரியாது, அதனால கூட மக்கள் அந்த மாதிரி நடந்திருந்திருக்கலாம். ஆனா இன்றைய தலைமுறை சொல்ல போகணும்னா இந்திய வரலாற்றை 5 மார்க், 2 மார்க், 3 மார்க், 1 மார்க்குன்னு வரிக்கு வரி படிச்சு படிச்சு எழுதின தலைமுறை நம்ம. ஆனா இந்த தலைமுறைக்கு சுதந்திரம் அப்படிங்கிறது எது தெரியுமா? ஒரு சில உதாரணங்கள். ரெஸ்ட் ரூமில் தன்னை இடித்துவிட்டு சாரி சொல்லாமல் சென்றவனை 10 பேரை கூட்டிக் கொண்டு அதே இடத்தில் அவனை அடித்து சாரி சொல்ல செய்வது இன்றைய தலைமுறையினரின் சுதந்திரம். காலையில் எழுவது முதல் இரவு உறங்குவது வரை இன்ஸ்டா, FB, X வலைதளங்களில் ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்க என்பது போன்று பயனில்லாத ரீல்ஸ்களை பார்த்து பார்த்து ரசிப்பது இன்றைய தலைமுறையினரின் சுதந்திரம். ஒரு சிறு மனக்கசப்பு, கோபத்தில் நம் நண்பன் ஒரு வசை வார்த்தையினை பேசிவிட்டான், கெட்ட வார்த்தை பேசிவிட்டான். உடனே அவன் ஒரு கெட்ட வார்த்தை பேசினால் நான் 100 கெட்ட வார்த்தை பேசுவேன் என்று கெட்ட வார்த்தைகளை பேசி, பார்த்தாயா எனது புலமையை, இதுவே என் தாய்மொழியின் அருமை என கெட்ட வார்த்தைகளில் கெத்து காட்டுவது இன்றைய தலைமுறையினரின் சுதந்திரம். My dear talented generations, உண்மையில் எது சுதந்திரம் தெரியுமா? இலவசங்களுக்கும் அற்ப விரயங்களுக்கும் விலை போகாமல் நாளைய விடியலை நம்வசமாக்கி விடுமுறைக்காக அல்ல விடுதலை, விழைவதற்காகவே விடுதலை என்பதை உணருவோம். இன்று நாம் அனுபவிக்கும் சுதந்திரம் எளிதாக வந்ததல்ல. எனவே கிடைத்த சுதந்திரத்தை வீணாக்காமல் அறிவை பெற, நல்ல மாற்றங்களை உருவாக்க, சமூகத்திற்கு உதவ நேரத்தை பயனுள்ள வழிகளில் செலவிடுவதே உண்மையான சுதந்திரம். சுதந்திரம் என்பது நாம் செய்ய விரும்பும் அனைத்து செயல்களையும் செய்வதல்ல. நாம் செய்யும் செயல்களால் பிறருக்கு துன்பம் நேராவண்ணம் அறிந்து செயலாற்றுவதே உண்மையான சுதந்திரம். யாரும் வெளியிலிருந்து நம் தேசத்தை காக்க வரப்போவதில்லை. அதை காக்கும் ஒரே சக்தி நாம் தான். வரலாற்றில் நம் முன்னோர்கள் செய்த தவறுகளை மீண்டும் நடக்காமல் தடுக்க வேண்டியது நம் தலைமுறையினரின் பொறுப்பு. கொடியினை அசைக்கும் காற்று நம் கண்களில் கண்ணீரை வரவழைக்க வேண்டும். ஒரு நாள் வரும், நம் மனசாட்சி விற்கப்படாத போது, நம் விசுவாசம் அசையாத போது, நம் குணநலன்கள் வலிமையாக இருக்கும் போது, அன்றுதான் நம் தேசம் உண்மையான சுதந்திரம் அடையும். நம்புங்கள், நம்மால் முடியும்.